VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து நடுத்தருவுல நிப்பாட்டப்பட்டிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். தயவு செய்து தவெக நண்பர்கள் நீங்க கமெண்ட்ல வந்து திட்டலாம், ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா நீங்க ரொம்ப வெறுப்பேத்துறீங்க. அதாவது என்னன்னாக்க, நான் விஜயை திட்டிட்டேன்னு வச்சுங்களேன், விஜயை பத்தி ஏதாவது விமர்சிச்சிட்டேன்னு வச்சுங்களேன், நீங்க உடனே வந்து நான் அன்சப்ஸ்கிரைப் செய்கிறேன் அப்படின்னு பச்சை குழந்தை மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் பண்றது பிடிக்கவே இல்லை. ரொம்ப சிறுபுள்ளத்தனமா இருக்கு. அதனால நீ சப்ஸ்கிரைப் பண்ணாத, உன் சப்ஸ்கிரைபரு உன் சப்ஸ்கிரிப்ஷனே எனக்கு தேவை கிடையாது. வழக்கம் போல நீ கீழே வந்து கதறது திட்டுறது அதெல்லாம் நீ வழக்கம் போல பண்ணிக்கோ. ஆனா நீ சப்ஸ்கிரைப் பண்ணாத, அப்புறமா வந்து நான் திட்டிட்டதுக்கு அப்புறம் நான் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்றேன் இந்த மாதிரிலாம் வந்து எழுதாது. காமெடியா இருக்கு, ரொம்ப சில்லியா இருக்கு. சரியா? இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் வந்து நடுத்தெருவுல நிக்க வைக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அது வந்து மிகையாகாது. யாரை அவர் வலுவாக நம்பினாரோ அவர்கள் தான் இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்களை நடுத்தெருவுல நிறுத்தினது. ஏன்னா ரெண்டு வருஷமா கூட்டணி கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்க, ஆட்சியில பங்கு தரோம், அதிகாரத்துல பங்கு தரோம்னு இந்த மாதிரி கடையை விரிச்ச கட்சி தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே கிடையாது. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் எப்ப கட்சி தொடங்கினாரோ கட்சியினுடைய முதல் மேடையில, விக்கிரவாண்டியில நடந்த முதல் முதல் மேடையில என்ன சொன்னாரு? ஆட்சியில பங்கு தரோம், அதிகாரத்துல பங்கு தரோம், வந்துருங்க. ஒரு வயசு என்னன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு வயசு இல்லை. ஆனா விஜய வச்சு நிறைய பேர் பொழைச்சிக்கிட்டாங்க திமுக கூட்டணியில. அதிமுக கூட்டணியில யாரும் அந்த விஜய் வச்சு பிழைக்கிற வேலையை பார்க்கல, திமுக கூட்டணியில விஜய் வச்சு பிழைக்கிற வேலையை நிறைய பார்த்துட்டாங்க. அதுக்கு உதாரணம் வந்து காங்கிரஸ். காங்கிரஸ் இப்ப வரைக்கும் நடிகர் விஜய் கூட ஒரு தரப்பை பேச வச்சுட்டு, அதாவது அந்த பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு நபர் இருக்கிறார்ல, ராகுல் காந்தியினுடைய நண்பர், அவரை விஜய் கூட பேச வச்சுட்டு இங்க இருக்கவங்க எல்லாம் திமுகவோட பேசிட்டு இருக்காங்க. இது ரசிக்கும்படியாக இருக்கா? இந்த பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் கூட பேசிக்கிட்டு இருக்கிறது காங்கிரஸ் தலைமைக்கு தெரியாமல் இருக்குமா? அல்லது ராகுல் காந்திக்கு தெரியாமல் இருக்குமா? அப்புறம் ஏன் அனுமதிக்கிறாங்க? உன கட்சியை விட்டு நீக்கிட்டு போங்க, எங்க அனுமதி இல்லாம போயிட்டு விஜய் கிட்ட பேசுறாருங்க, திமுகவோட நம்ம கூட்டணியில இருக்கோம், திமுகவை எதிர்க்கக்கூடிய கூட எதிர்க்கக்கூடியவர் கூட போய் உறவு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரவீன் சக்கரவர்த்தியை நீக்குங்க. ஏன் நீக்க மாட்டுறது காங்கிரஸ்? ஏன் நடவடிக்கை பிரவீன் சக்கரவர்த்தி மீது இதுவரைக்கும் எந்த ஒரு விதமான ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்கல? ஏன்னா காங்கிரஸ் இதை விரும்புகிறது. விஜயை கை காட்டி சீட்டு பேரத்தை அதிகரிக்க பாக்குறது. அப்போ விஜயை வச்சு தமிழ்நாடு அரசியல திமுக கூட்டணி கட்சிகள் பொழைக்குதுங்க. ஆனா விஜய் பக்கம் யாரும் போக மாட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் பாருங்க, விஜயை காட்டி இங்க பாருங்க எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கூடுதல் சீட்டு தாங்க, இல்லைன்னா இந்த பாருங்க தம்பி ஃப்ரீயா இருக்காரு, நாங்க உள்ள பூந்துருவோம். இந்த பக்கம் விசிகா எங்களுக்கு போன தடவை கொடுத்ததை விட கூடுதலா சீட்டு தாங்க, அப்படி இல்லைன்னா அங்க பாருங்க விஜய் உள்ள போய் பூந்துக்குவோம் இப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் திமுகவை இதை காரணம் காட்டி தான் மிரட்டுது. விஜய் இருக்கிறாரு, நாங்க அங்கிட்டு போயிடுவோம், சீட்டை ஏத்தித்தா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இதான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அப்படிதான் ஆஹ் உங்க கூட கூட்டணிக்கு வந்துருவாங்க, அவங்க வந்துருவாங்க, இவங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தொடர்ச்சியாக காங்கிரஸ் நம்ம கூட வந்துரும், காங்கிரஸ் நம்ம கூட வந்துரும் சொல்லிட்டு காசு கட்டி செய்திகளை வர வச்சார். ராகுல் காந்தியுடன் ஒன் டு ஒன் பேசிய விஜய், அமைகிறதா தவெக காங்கிரஸ் கூட்டணி, இது போன்ற பல செய்திகளை டெய்லியும் வர வச்சது யாருனாக்க ஆதவ் அர்ஜுனா தினமலருக்கு பணம் கொடுத்து டெய்லி செய்தி வர வச்சார். அந்த செய்தியை எடுத்துட்டு போயிட்டு விஜய் கிட்ட காட்டுறது, இங்க பாருங்க நம்ம கூட்டணி வந்து உறுதியாக போகுது, காங்கிரஸ் தரப்புல இருந்து வர போறாங்க, காங்கிரஸ் கூட நான் பிரவீன் சக்கரவர்த்தி கூட பேசுறேன், இந்த பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னா ராகுல் காந்தியோட ஃப்ரெண்டு, இவர் தான் நம்ம கூட்டணியை இங்க உறுதிப்படுத்த போடக்கூடிய ஆள்னு சொல்லிட்டு பிரவீன் சக்கரவர்த்தியை தொடர்ச்சியாக விஜய் கிட்ட காட்டி காட்டி ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு பட்டநாமத்தை போட்டு விட்டாரு. ஏன்னா காங்கிரஸ் ஒருபோதும் தாவேகாவுடன் போகாது, தாவேகாவை வைத்து காங்கிரஸ் வேணா கூடுதல் சீட்டுகளை மிரட்டி திமுகவிடம் இருந்து பெறலாமே தவிர ஒருபோதும் தவெக பக்கம் காங்கிரஸ் போகவே போகாது. சரிங்க, நம்ம செங்கோட்டையன் அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க, ஆள் பிடிக்கிற அசைன்மெண்ட். போய் எல்லாருக்கிட்டையும் ஆளை பிடிச்சிட்டு வாயா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம செங்கோட்டையன் என்ன பண்ணிட்டாரு, பைய தூக்கிட்டு கிளம்பிட்டாரு. அந்த புள்ள பிடிக்கிறவங்க வந்து சாக்கு கோணி பைய தூக்கிட்டு கிளம்புவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம செங்கோட்டையன் சாக்கு பைய தோல்ல போட்டுட்டு கிளம்பிட்டாரு. போயிட்டு கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட அனைத்து, அதாவது அவர் வயசுல இருக்கவங்க கூடியவங்களா, வயசானவங்க, கட்சியிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டவங்க, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க, அதிமுக திமுக எதுல இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் போய் வாண்டடா புடிச்சிட்டு இழுத்துட்டு வந்து வா தவேகாவுக்கு வான்னு தொடர்ச்சியாக டெய்லியும் வாரத்துக்கு ஒருத்தவன், வாரத்துக்கு ரெண்டு பேர் அந்த கட்சியில சேரக்கூடிய வேலைகளை அந்த காட்சிகள்லாம் செங்கோட்டையன் தாவேகாவில சேர்ந்ததுக்கு அப்புறம் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த வேலையை அவர் இந்த அசைன்மெண்ட் அவருக்கு கொடுத்தோன்னே இந்த செங்கோட்டையன் என்ன பண்ணாருனாக்க, இப்படி போன்ற செயல்களால் தன்னுடைய இமேஜ் வந்து தாவேகாவில உயருது, நம்மளதான் பெரிய தலைவரா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க தாவேகாவில, நம்மளை கொண்டாடுறாங்க அப்படின்னு அவருக்கு இன்னும் துளிர் அதிகமாகி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா விஜய் கிட்ட, இங்க பாருங்க நான் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் இங்க தூக்கிட்டு வரேன் பாருங்க, அலேக்கா அந்த செல்லக்குட்டிகளை தூக்கிட்டு வரேன் பாருங்கன்னு அவர் ஒரு வார்த்தையை விட நம்ம செங்கோட்டையன் ஓபிஎஸ் கிட்டையும் டிடிவி கிட்டையும் தொடர்ச்சியா பேச ஆரம்பிச்சாரு, தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வந்தாரு. நிலைமை இப்படி போய்கிட்டு இருக்கும்போது நாம பலமுறை சொல்லியிருந்தோம், ஓபிஎஸும் டிடிவியும் ஒருபோதும் தவெக பக்கம் போக மாட்டாங்க, அதுவும் என்டிஏ அலைன்ஸ் விட்டு போக மாட்டாங்க, அதுவும் என்டிஏ அலைன்ஸ் அதிமுக கூட பாஜக கூட்டணியில் இருக்கும்போது இவங்க போகவே மாட்டாங்க ஏன்னு நாம பல முறை சொல்லியிருந்தோம். இன்றைக்கு அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்றாறு போல ஒரு சம்பவமும் இன்னைக்கு நடந்திருக்கிறது. என்னன்னாக்க, டிடிவி தினகரன் என்ன சொல்லிட்டு இருந்தாரு இவ்வளவு நாள், நான் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் ஒரு ஆளே இல்லை, எடப்பாடி பழனிசாமி நான் மதிக்க மாட்டேன், என்டிஏ அலைன்ஸ் எல்லாம் இல்ல, அந்த என்டிஏ அலைன்ஸ் விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு ஏகப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் விட்டு இருந்தார்ல. இப்ப ஒரு வாரமாக இந்த மாதிரி எல்லாம் ஏதாவது பேசி அவர் பார்த்திருக்கீங்களா? நாங்க அங்க போறோம் இங்க போறோம், எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுக்க மாட்டோம், அவர்லாம் ஒரு தலைவரா அப்படின்னு ஏதாவது பேசி பார்த்திருக்கீங்களா? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு இன்னொரு ஷாக்கிங் என்னன்னாக்க, டிடிவி தினகரனுக்கு டெல்லி ஹைகோர்ட் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சிருக்கு. என்ன அப்படின்னாக்க, பிப்ரவரி ரெண்டாம் தேதி, அதாவது அடுத்த மாசம் ரெண்டாம் தேதி டிடிவி தினகரன் டெல்லி ஹைகோர்ட்ல வந்து நேரில் ஆஜராகணும். எதுக்கு தெரியுமா? ரெட்டலை சின்னம் வாங்குறதுக்கு ஐம்பது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்து கைதானார் இல்ல, யாரு? நம்ம டிடிவி தினகரன். அவரை வந்து நேர்ல ஆஜராக சொல்லி ஆர்டர் போட்டிருக்கு டெல்லி நீதிமன்றம். இப்போ நான் என்டிஏ கூட்டணிக்குள்ள இல்ல, நான் என்டிஏ கூட்டணிக்கு வரமாட்டேன், எடப்பாடி பழனிசாமியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு இவர் பேசுறதுக்கும், டெல்லி கோர்ட்டு அங்க இருந்து இவருக்கு நேர்ல வந்து ஆஜராகு டெல்லிக்கு அப்படின்னு ஆர்டர் போடுறதுக்கும் ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் தெரியுதா? இப்ப சொல்லுங்க, டிடிவி தினகரன் விஜய் பக்கம் போவாரு? டிடிவி தினகரனை விஜயால காப்பாற்ற முடியுமா?
டெல்லி நினைச்சதுன்னா, டெல்லி கோர்ட் நினைச்சதுனாக்க இப்ப தூக்கி டிடிவி தினகரனை உள்ள வைக்க முடியும். திரும்ப வெளியே வர முடியுமா? எலெக்ஷன் முடிஞ்சுதான் வெளில அனுப்புவாங்க. ஐம்பது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்த வழக்குல கையும் களவுமா ஆதாரத்தோட சிக்கியிருக்காங்க. இது ஒன்றும் ஆதாரம் இல்லாத பொய் குற்றச்சாட்டுலாம் கிடையாது, உண்மையான குற்றச்சாட்டு தான். என்னைக்கா இருந்தாலும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரதான் போகுது. ஆனா அதை தீவிரமாக சீக்கிரமாக விசாரணைக்கு எடுத்துட்டா டிடிவி தினகரன் போவாரு. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு ஓபிஎஸ்சினுடைய கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி ரூபாய் பாஷ்யம் நிறுவனத்திடம் இருக்கிறது. பாஷ்யம் நிறுவனத்திடம் அந்த பணத்தை ஓபிஎஸ்க்கு தராதீங்க அப்படின்னு சொன்னதும் அமித்ஷா அவர்கள் தான். அப்போ இப்ப ரெண்டு பேரும் அந்த பக்கம் போவாங்களா? ஓபிஎஸ்சினுடைய எட்டாயிரம் கோடி ரூபாய் பணத்தை தவெக விஜயால வாங்கி தர முடியுமா? திமுகவால வாங்கி தர முடியுமா? டிடிவி தினகரனை அந்த கேஸ்ல இருந்து யாரால காப்பாற்ற முடியும்? விஜயால காப்பாற்ற முடியுமா? முடியாது. இப்ப சொல்லுங்க, டிடிவி தினகரன் ஓபிஎஸ் தவெக கூட கூட்டணிக்கு போவாரா? இன்னொரு விஷயம், நம்ம இவரு விஜய் இருக்கார்ல, அவரை டெல்லியில சிபிஐ நேரில் ஆஜராக உத்தரவிட்டு இருக்கிறது. டெல்லிக்கு போனா நமக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கிட்ட விஜய் அவர்கள், நான் டெல்லிக்கு போகல, என் சார்பா நான் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்குறேன், என்னுடைய வழக்கறிஞர் என் சார்பா கருத்துக்களை முன் வைப்பாரு, எழுத்துப்பூர்வமா விஜய் அவர்கள் வந்து எழுதி கையெழுத்து போட்டு கொடுப்பாரு, அதை எடுத்துட்டு போயிட்டு இவருடைய சார்பில் விஜய் சார்பில் சிபிஐல ஆஜராக போகிறார். அந்த வழக்கறிஞர்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் அன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு சிபிஐ முன்னாடி ஆஜராவதற்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க தவெக தரப்பு. இப்படியாக இவர்கள் எல்லா பக்கத்துலயும் அண்டை கட்டிட்டாங்க, எல்லா பக்கத்துலயும் ரவுண்டு கட்டிட்டாங்க. இனிமே எந்த பக்கம் திரும்பினாலும் முட்டு சந்து தான். அப்போ டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ என்டிஏ அலைன்ஸை விட்டு வெளியில் போகிட முடியாது, அதுக்குள்ளதான் இருந்தாகணும், வேற வழி கிடையாது. அப்போ இந்த செங்கோட்டையன் சொன்னார்ல விஜய் கிட்ட, தம்பி நான் தூக்கிட்டு வந்துடுறேன் தம்பி, அவங்க ரெண்டு பேரையும் நான் கூட்டிட்டு வந்துடுறேன் தம்பி அப்படின்னு சொன்னார்ல, இன்னைக்கு அதுவும் அடிபட்டு போச்சு. அப்போ காங்கிரஸை கூப்பிட்டுட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு சொன்ன ஆதவ் அர்ஜுனாவால காங்கிரஸை கூட்டிட்டு வர முடியாது. காங்கிரஸ் திமுக விட்டு வெளில வராது. விசிகா வருமானா வராது. கம்யூனிஸ்டுகள் வருவாங்கன்னா வரமாட்டாங்க. அப்ப யாரு தாங்க வருவானாக்க கிடையாது. அந்த பாக்கெட்ல இருந்து ரெண்டு பையையும் எடுத்து வெளியில விட்டு பிம்பிலிக்கா பிலாப்பின்னு அந்த மாதிரிதான் இன்னைக்கு செங்கோட்டையனும் நான் டிடிவியை கூட்டிட்டு வரேன், ஓபிஎஸ் கூட்டிட்டு வரேன்னு அவரு வெறுங்கையை விரிச்சிட்டாரு. காங்கிரஸும் வராது, வெறுங்கையை விரிச்சிட்டாங்க. அதன் பிறகு ஏதாவது ஒரு கட்சி இருக்கா தமிழ்நாட்டுல? ஒரு கட்சியை சொல்லுங்க, இருக்கா? சின்ன சின்ன லெட்டர் பேடுகள், சின்ன சின்ன லெட்டர் பேடு கட்சி கூட கட்ட ஒரு ஒரு தாலுகாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட விஜய் கூட கூட்டணி வைப்பதற்கு தயாராக இல்லை.
இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, எவனோ சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க இவனை, விஜய ஏதோ ஏதோ சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. வாங்க, நீங்க நின்னா பொதுக்கூட்டம், நடந்தா ஊர்வலம், நீங்க தான் அடுத்த சிஎம்னு சொல்லி விஜயை கூட்டு வந்து வச்சு இன்னைக்கு நடுத்தருவுல புலம்ப விட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வந்து கட்சியை ஆரம்பிச்ச உடனே ஒரு வருடம் கழிச்சு ஒரு பெரிய கட்சி கிட்ட பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. போன உடனே என்ன சொல்றாரு, எனக்கு எண்பது சீட்டு வேணும், ரெண்டரை வருஷம் சிஎம் எனக்கு தாங்க, ரெண்டரை வருஷம் நீங்க இருங்க, ரெண்டரை வருஷம் நாங்க இருங்க. யாரா நீ, யாரு, எங்க இருந்த இவ்வளவு நாள்? எண்பது சீட்டு கேட்கறியே, முதல்ல எண்பது சீட்ல தனிச்சு நின்னு நாள் ஜெயிக்க முடியுமா? அதுவும் ரெண்டரை வருஷம் சிஎம் கேட்கிறேன். அந்த கட்சி பார்த்தாங்க, மூடிட்டு கிளம்புங்க தம்பி நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் பாஜக கூட கூட்டணி வச்சிட்டாங்க. அப்ப இவங்க கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் இல்லாமல இல்ல. அப்ப அன்னைக்கு அதிமுக என்ன சொன்னுச்சுன்னா நாற்பது சீட்டு தரோம் இதை சொன்னுச்சு அதிமுக, உண்மைதான். அதனாலதான் ஆதவ் அர்ஜுனா அதன் பிறகு ஒரு மேடையில ஏறி நாற்பது சீட்டுக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சோம், இன்னைக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காம நக்கிட்டு போக போதே, இதுக்கு என்ன பண்ண போறீங்க? ஒருவேளை அன்றைக்கு செங்கோட்டையன் விஜய் கூட இருந்திருந்து இந்த பேச்சுவார்த்தையை அதிமுக கூட தொடங்கியிருந்தா செங்கோட்டையன் கரெக்டா சொல்லியிருப்பாரு, தம்பி நாற்பது சீட்டு டீசென்டான சீட்டு, நாற்பது வாங்கி முப்பது ஜெயிச்சா கூட தொங்கு சட்டசபையை அமையுதுன்னாக்க உங்க ஆதரவு இல்லாமல் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லி ஒரு கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வந்திருப்பாரு. ஆனா அந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்க எல்லாம் கூட உக்காந்துக்கிட்டு உங்க மாசம் உங்களுக்கு தெரியாதுனே, நீ வானே நாம பாத்துக்கலாம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாம தானே அப்படின்னு வம்படியா கூட்டிட்டு போயிட்டு இன்னைக்கு நடுத்தருவுல நிறுத்திட்டாங்களா? செங்கோட்டையனால டிடிவி ஓபிஎஸ்ஸையும் கொண்டு வர முடியாதா? காங்கிரஸ் ஆதவ் அர்ஜுனால கொண்டு வர முடியாதா? கம்யூனிஸ்டுகள் விசிக்காக வரமாட்டாங்களா? பாமக அதிமுக கூட போயிடுச்சா? பாஜகவும் அதிமுக கூட போயிடுச்சா? அடுத்து இருக்கக்கூடிய சிறு சிறு கட்சிகளும் ரெண்டு கட்சியில ஏதேனும் ஒரு கட்சியில இணைந்து தங்களுக்கான சீட்டுகளை பெற்று வெற்றி பெறக்கூடிய வேலைக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு விஜய்க்கு ஆப்ஷன் என்ன? விஜய் கூட யார் இருக்கிறா? யார் கூட்டணி பேசுவதற்கு இருக்கா? யார் கூட்டணி சேருவதற்கா? தேர்தலை சந்திப்பதற்கு யார் இருக்கா? அப்படியே விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டியிடுகிறாருனாக்க அதற்கான வேட்பாளரை உங்களால முதல்ல தேர்வு செய்ய முடியுமா? முப்பது முப்பத்தி எட்டு மாவட்ட செயலாளரே இன்னும் போட முடியல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எப்ப நீங்க விருப்ப மனு வாங்கிட்டீங்க? இப்ப விருப்ப மனு வாங்கிட்டாங்களா என்ன தவெகவுல? எப்ப நீங்க விருப்ப மனு வாங்கி அதுல எப்ப நீங்க ஆட்களை தேர்வு செஞ்சு எப்ப நீங்க போட்டியிட்டு எப்ப உங்க சின்னத்தை வாங்கி சின்னத்தை கொண்டு போய் எப்ப நீங்க சேர்த்து, இப்ப தெரியுதுங்களா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு முதல்ல விஜயால போக முடியுமா? கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் அவர் நடத்திய பொதுக்கூட்டமே ஒரு நாலு அஞ்சு நாலு பொதுக்கூட்டம் தான் இருக்கும். மக்கள் சந்திப்பே ஒரு மூணு நாலு மக்கள் சந்திப்பு தான். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை அவரால் முழுமையா கவர் பண்ண முடியல. இதோ வந்து போச்சு, இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்குது, என்ன பண்ணிட முடியும்? அப்போ அரசியல் முதிர்ச்சியின்மையால ஒரு கட்சி எப்படியெல்லாம் தள்ளாடுது, அனுபவம் இல்லாதவர்கள் தங்கள் பக்கத்துல இருக்கிறதால எப்படி ஒரு கட்சி நாசமா போகுது என்பதற்கு விஜய் அவர்கள் எல்லாம் ஒரு சாட்சி. இன்றைக்கு விஜய் தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறார். தனித்து தான் களம் காண போகிறார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் எப்படி செலவு செய்ய போகிறார்? அவருக்கு செலவு செய்வதற்கு லாட்ரி மார்டின் இருக்கிறாரு, லாட்ரி கும்பல்கள் இருக்கிறது, இரண்டு ஒரு இரண்டு பிரச்சார போதகர்கள் இருக்காங்க. யார் தெரியுமா? பால் தினகரன், மோகன் சி லாசரஸ். இவங்க எந்த குரூப் இருக்கு? இந்த ரெண்டு குரூப் தான் இவருக்கு பெரும்பாலும் ஃபண்டு சப்ளை பண்றது லாட்ரி மார்டின், அந்த பால் தினகரன் குரூப், மோகன் சி லாசரஸ், இவங்க மூணு பேரும் தான் மிக முக்கியமான ஃபண்டு கொடுக்குறவங்க. அது மட்டும் இல்லாம லோக்கல்ல ஃபண்டு கொடுக்குறவங்க யாரு அப்படின்னாக்கா ஜேபிஆர் காலேஜ், ஜேபிஆர் மகள், அவங்க தான் வந்து விஜய்க்கு வந்து லோக்கல்ல ஃபண்டு கொடுக்குற ஆளு. இவங்க தான் விஜயனுடைய ஃபண்டர்ஸ். இப்ப இந்த ஃபண்ட்ஸை வச்சு விஜய் அவர்களால ஒரு இடத்த கூட ஜெயிக்க முடியலன்னா அந்த ஃபண்டு கொடுத்தவங்களோட நிலைமை என்ன, ஃபண்டு எதுக்காக கொடுக்குறாங்கன்ற தகவல் எல்லாம் நமக்கு தெரியும். லாட்ரி மார்டின் எதுக்காக விஜய்க்கு ஃபண்ட் பண்றாருன்றது நமக்கு தெரியும். லாட்ரி எப்படியாவது உள்ள கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு. அப்ப இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சிக்கல்கள் விஜயை சுற்றி இருக்கிறது. விஜயாவது சரி வெளியில வந்தாவது மக்கள் பிரச்சனையாவது பேசியாருந்தா நாம கூப்பிடுறோம். நாம ஏதாவது மக்கள் பிரச்சனை பேசாதீங்க, உங்களுக்கு எதுக்குங்க அரசியல், வீட்டுக்குள்ளே பதிவிக்க நாம சொல்றோம். இப்போ வரைக்கும் கூட்டு தானே இருக்கோம். யோ களத்துக்கு வாயா, மக்கள் பிரச்சனையை பேசியா, மக்களுக்காக போராடியா, மக்களுக்காக குரல் கூடியான்னு தானே சொல்றோம். வெளியவே வரமாட்டானே. இதுக்காக இந்த தவெக தம்பிகள் நம்மளை வேற புடிச்சு கொதறாங்க. யோ உன் தலைவனை முதல்ல வெளில வர சொல்றா. வெளில வந்து ஒரு அரை மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திக்க சொல்லு. அரை மணி நேரம் போதும், அதிகம் தேவை. அரை மணி நேரம் பத்திரிகையாளரை சந்திக்க சொல்லு. அப்படி இல்லையா மக்கள் பிரச்சனைக்கு தினமாவது ஒரு அறிக்கை விடு. இன்னையோட இருபத்தி ஒரு நாள் ஆச்சு பதுங்கு குழியில பதுங்கி, இன்னைய வரைக்கும் வெளியில வரல. இப்படிதான் இருக்கு. அப்ப இன்னைக்கு விஜய் அவர்களை நடு தெருவுல இறக்கி விட்டுட்டாங்க. சுத்தி எவனும் கிடையாது. ஏன்டா அரசியலுக்கு வந்தோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு புலம்பிக்கிட்டு இருக்காரு மனுஷன். இதுல வேற இந்த ஜனநாயகன் படம் இஷ்யூ வேற, இன்னும் ரெண்டு நாள்ல ரிலீஸ் வச்சுட்டு அது வேற நீதிமன்றத்துல போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இது மொக்க படம் தான் ஜனநாயகன், ட்ரைலர்லேயே தெரிஞ்சிச்சு அது படு மொக்க படம்னு சொல்லிட்டு. கேசரியை கிண்ட அங்க ஆந்திராவில இருக்க கேசரியை தூக்கிட்டு வந்து இங்க கேசரியும் இல்லாம உப்புமாவும் இல்லாம என்ன கருமத்தை கிண்டி வச்சிருக்கானுங்களே தெரியல. இந்த கருமத்தை வேற நாம போய் காசு கொடுத்து பார்க்கணுமா? அதெல்லாம் முடியாது. ரசிகர்கள் வேணா போய் கடைசி படம்னு சொல்லிட்டு காசு கொடுத்து பார்த்து நீங்க வேணா வசூல் பாக்ஸ் ஆபீஸ் அதிகரிப்பீங்களே தவிர அந்த படம் ஒரு குப்பை தான். அப்ப இவ்வளவு சிக்கல்கள் விஜய் சூழ்ந்திருக்கிறது. விஜய் அவர்கள் என்ன செய்யறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக மொத்தம் தனித்து தான் நிக்க போறாரு. கூட்டணிக்கெல்லாம் யாரும் கிடையாது. இந்த பக்கம் சீமான் அவர்களும் வாயை ஏக்கச்சக்கமா ஏகப்பட்ட இதுக்கு விட்டுட்டாரு. சோ விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கு நடுத்தருவில் நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம், முதல் காரணம் ஆதவ் அர்ஜுனா, இரண்டாவது காரணம் செங்கோட்டையன். இவங்க ரெண்டு பேரையும் நம்பி இன்னைக்கு நடுத்தருவுக்கு வந்தார் விஜய் அவர்கள். நன்றி.